Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையில் egg omelette குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம egg omelette குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி egg omelette குழம்புக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது எந்த குழம்பாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயத்தை தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நம்ம முட்டை ஆம்லேட் போடணும் இல்லையா, அதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிடுங்க. கூட ரெண்டு பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ மூணு முட்டையும் ஒரு கிண்ணத்தில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு தூள் சேர்க்குறேன், பெப்பர் பவுடர். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயமும் பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோன்னே அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு பணியாரக்கல் வச்சுக்கிறேன். நம்ம பணியாரக்கல்ல தான் நம்ம இன்றைக்கி முட்டை ஆம்லேட் போட போகிறோம். இந்த மாதிரி நம்ம பணியாரக்கல்ல நம்ம முட்டையை ஊற்றி நல்லா ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்தோம்னா குழம்புல தனித்தனியாக நம்ம அந்த முட்டையை சேர்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் சேர்த்து எடுத்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற நம்ம முட்டையும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு நம்ம வேக வச்சோன்னா நல்லா சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா egg omelette ரெடி ஆகிடுங்க. நம்ம பணியாரக்கல்ல நல்லா இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், நல்லா புசு புசுன்னு இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம egg omelette குழம்புக்கு இப்போ கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். அன்றைக்கி ரெண்டு வத்த அளவு நல்லா பெரிய தேங்காவை எடுத்திருக்கேன். அதாவது அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பாதி எடுத்திருக்கேன். கால் மூடி அளவுக்கு நல்லா தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். கசகசா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சோன்னா தக்காளி நல்லா சீக்கிரமாக வெந்துடும். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருந்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டாக அது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் சிக்கன் குழம்பு மசாலா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் அதை வதக்கிட்டு அந்த டம்ளரில் ஒன்றே கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எக் ஆம்லேட் பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷம் நல்லா சூப்பராக அந்த அளவுக்கு கொதி வந்துடுச்சு. அதை நம்ம ஆம்லேட்டை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விடலாம். இது மாதிரி கொதிக்க விடும்போது முட்டையோடு அந்த குழம்பெல்லாம் நல்லா சேர்ந்து எக் ஆம்லேட் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூப்பராக அந்த அளவுக்கு கொதிக்க விட்டாச்சு. இப்போ நல்லா சூப்பரான சுவையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான எக் ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த எக் ஆம்லேட் குழம்பு. சூடான சாதம், அப்புறமா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எக் ஆம்லேட் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.